Ninaithale Inikkum.
SP Balasubramaniam அவர்கள் பாடின முதல் பாட்டு ஆயிரம் நிலவே வா அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அடிமை பெண். ஆக்சுவலாக அவர் பாடின முதல் பாட்டு வந்து அது இல்லை, இயற்கை என்னும் இளைய கனி அப்படிங்கிற பாட்டு சாந்தி நிலையங்கிற படத்தில் 1969 அதுவும் ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆர் படம் தான் முதல்ல ரிலீஸ் ஆனதுனால இந்த பாட்டு ரெண்டாவது பாட்டாக அமைஞ்சு போச்சு. ஜிஎஸ் மணியோட டைரக்ஷனில் எம்எஸ்வி மியூசிக்கில் வெளிவந்த ஒரு அருமையான ஒரு ஃபேமிலி ட்ராமா சாந்தி நிலையம். அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, சாந்தி நிலையம் அப்படிங்கிற அந்த எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பங்களாவுக்கு டீச்சர் வேலைக்காக வராங்க காஞ்சனா கதை நாயகி. அங்கே அந்த எஸ்டேட் முதலாளியாக இருக்கக்கூடிய ஜெமினி கணேசன் கொஞ்சம் கராரான ஆளாக இருக்கிறார். அப்புறமா இவங்களை காதலிக்கிறார். திருமணத்தை நோக்கிய அந்த காதல் பயணத்தில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சாங்க. பாலாஜி வருவார் படம் முழுக்க. அவர் ஜெமினி கணேசனை பிளாக்மெயில் பண்ணுறாரு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்ன? அதே போல் அந்த பாப்பமான ஒரு சமையல்காரங்க கேரக்டர், அவங்க கொஞ்சம் பார்க்கும்போதே நமக்கு திகிலாக இருக்கும். ராத்திரி ஆனால் ஒரு பெண்ணுடைய சிரிப்பு சத்தம் கேட்கும். இந்த மாதிரியான சில மர்மமான விஷயங்களும் அந்த பங்களாவில் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து சொல்லக்கூடியதாக இந்த படத்துடைய மொத்த கதையும். கிளைமேக்ஸில் ஒரு கேரக்டர் ரிவீல் பண்ணுவாங்க. அது நாம் எதிர்பாராத ஒரு கடவுள் ஒரு நாள் வருவார் அப்படிங்கிற மாதிரியான பாட்டு. அப்புறமா இயற்கை என்னும் இளையகனி, இந்த பாட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் அந்த சுட்டி பசங்க ஒரு 5 பசங்க நடிச்சிருப்பாங்க. அவங்க அந்த கதாநாயகனுடைய அண்ணன் பசங்களாக வருவாங்க. ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு நல்லாயிருக்கும். அவங்க அந்த டீச்சரை டீஸ் பண்ணுறது வைக்கிறது இதெல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜெமினி கணேசன் வந்து கொஞ்சம் குழப்ப மனநிலையிலேயே அந்த படம் முழுக்க காணப்படுவார். அதுக்கான ரீசனாக நமக்கு கிளைமேக்ஸில் சொல்லுவாங்க. நாகேஷ் படம் முழுக்க வருவார். காமெடி எதுவும் இருக்காது. பண்டரி பாய் ஜெமினி கணேசனுக்கு அம்மாவாக வருவாங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த வேடத்தை சிறப்பாகவே பண்ணியிருப்பாங்க. ரெகுலர் ஃபேமிலி ட்ராமா தான். ஆனால் அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக காட்டுறதுக்காக அவங்க சேர்த்துக்கிட்ட விஷயங்கள் தான். ஹீரோவுக்கு சொந்தக்காரங்க ஒரு குடும்பம் அங்கே வந்துட்டு இந்த ஹீரோவை அந்த பொண்ணு கட்டிக்க ஆசைப்படுறது. கதாநாயகி சின்ன வயசில் அப்பா அம்மா இல்லாமல் அத்தை வீட்டில் வளர்ந்த பொண்ணு, அவங்களுடைய டார்ச்சரெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் வளர்ந்துருப்பாங்க. ஸோ அந்த குடும்பம் இப்போ ரொம்ப நசிஞ்சு போய் அந்த அத்தை பொண்ணுங்க இவங்களை தேடி வர்றது மாதிரி சில காட்சிகள். ஆனாலும் இந்த படம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே போச்சு. ஜெமினி கணேசனுடைய அந்த காதல் போர்ஷன் அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஹீரோயின் கிட்ட அவர் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது, ரெண்டு பேரும் காரில் ட்ராவல் பண்ணுறது. இந்த பாலாஜி கொஞ்சம் ஒரு மிரட்டலான ஒரு வில்லன் தான். அப்படி பைப் சிகரெட் வச்சுட்டு அவர் அடிக்கடி வந்து மிரட்டிக்கிட்டே இருப்பார். மார்க்கஸ் பார்ட்லேயுடைய ஒளிப்பதிவு, எம்எஸ் விஸ்வநாதனுடைய மியூசிக் இதெல்லாம் அந்த படத்துக்கு பெரிய பலமாகவே அமைஞ்சது. இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.